கோவை சூலூர் அடுத்த கள்ளப்பாளையம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வராங்க. இந்த நிலையில் சூலூர் கள்ளப்பாளையம் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் சாதி பெயரை சொல்லி திட்டுவதாகவும் கழிவறைக்கு சென்று வர தாமதமானால் அடிப்பதாகவும் மாணவிகள் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. கோவை மாவட்டம் சூலூர் அடுத்த கள்ளப்பாளையம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வராங்க. இந்த அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக தேவகிருபா ஜெவகிறிஸ்டி என்பவர் பணியாற்றி வராங்க. இவர் சாதியை குறிப்பிட்டு தங்களை திட்டுவதாகவும் கழிவறைக்கு சென்று வர தாமதமானால் அடிப்பதாகவும் மாணவிகள் 5 பேர் பெற்றோருடன் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. புகார் அளித்த பின்னர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் மாணவிகள் கூறுகையில், எங்கள் பள்ளியில் 4 கழிவறைகள் மட்டுமே இருக்கிறது. அதில் 2 கழிவறைகள் செயல்பாட்டில் இல்லாததால் மீதமுள்ள 2 தான் பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவிகளும் பயன்படுத்தி வருகிறோம். இந்த நிலையில் இடைவேளையின் போது கழிவறைக்கு சென்று வர தாமதம் ஆனதால் தலைமை ஆசிரியர்கள் தங்களை அடித்தார்கள். மேலும் அவர்கள் எங்கள் சாதியை குறிப்பிட்டு பேசுவதாகவும் பொட்டு வைத்து கொண்டு வரக்கூடாது, பூக்கள் வைக்கக்கூடாது என்று கூறுகிறாங்க. மேலும் 2 மாணவிகள் தங்களை காலணிகளை அணிந்து வரக்கூடாது என்று கூறுகிறாங்க. இது குறித்து சக ஆசிரியர்களிடம் கூறினால் அந்த ஆசிரியரை தலைமை ஆசிரியர் மிரட்டுகிறார். மேலும் எங்களை அடித்துவிட்டு அதனை வீட்டில் சொல்லக்கூடாது, சிறிய விஷயத்தை பெரிதாக்க கூடாது என கூறினார்கள். மேலும் தலைமை ஆசிரியர் தாக்கி ஒரு மாணவி மயக்கம் போட்டு மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார் என மாணவிகள் கூறியிருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடந்து வருகிறது. விசாரணைக்கு பிறகு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.